இது குழந்தை பாடும் தாலாட்டு, இது இரவு நேர பூபாளம்.
வெளியில போகும்போது யாராவது பார்ப்பாங்க, உடனே நான் நல்லா போத்திக்கிட்டு இருந்தேன். எல்லாம் பயப்படுவாங்க. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் சமைக்கணும்னு சொன்னா நான் அழுதுட்டு இருப்பேன். ஏன்னா சமைக்க வராது.
சமைக்க தெரியாது. அது
என்ன பார்த்தாலே அதே சுபத்ரா தான். அது வந்து ரியல் லைஃப்ல எனக்கு வந்து அட்வான்டேஜ், ரியல் லைஃப்ல டிஸ்அட்வான்டேஜ் ஆயிடுச்சு. டான்ஸ் பண்ணணும், கிளாமரஸா இருக்கணும், எல்லாம் பண்ணணும் இருந்தது. கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆனேன். ஸோ லிப்ஸ்டிக் போட்டுட்டு போவேன். லிப்ஸ்டிக் எடுத்துக்கன்னுவாரு. இல்லை சார் ஒரிஜினல் லிப்ஸ் சார்ன்னுவேன்.
உங்க 2 பேருக்குமான காதலுமே கூட அதுல ரொம்ப ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க.
ரொம்ப அழகா சொல்லுவேன்.
ஏன்னா அந்த
ரொம்ப நல்ல பாட்டும் இருக்கு அதுல.
உன்மேலே வீசும் பூங்காத்தே என் மேல் வீச மாட்டாயா?
வந்து தாசி கேரக்டர் பண்ணணும்னு ஒரு ஆசை இருந்தது. தயங்க மாட்டேன், இது பண்ணணும் இது பண்ணக்கூடாது அப்படின்னு தயங்க மாட்டேன். எனக்கு தமிழ் அவ்வளோ வராதுங்க. வரும், பட் ஒரு நாள் தெலுங்கு பேசுவேன், ஒரு நாள் மலையாளம் பேசுவேன், ஒரு நாள் கன்னடா பேசுவேன்.
போத்து நிக்கிது காடு, பார்த்து நிக்கிது ஆடு.
80கள்ல ஒரு பக்கம் rajini சார், ஒரு பக்கம் kamal சார் ரொம்ப பீக்ல இருக்காங்க. Vijayakanth sir, Karthik sir, Prabhu sir எல்லாருமே, மோகன் சார் எல்லாருமே அந்த காலகட்டம் தான் நிறைய பூம் ஆகுறாங்க. ஸோ அந்த வாய்ப்புகள் ஏதாவது வந்தது அந்த காலகட்டத்துல?
20 படம் தமிழ்ல தான் வந்தது.
ஓ! 20மே தமிழ் படம் தான்.
அதுக்கப்புறம் அந்த அளவுக்கு எனக்கு ஹிட் வரல தமிழ்ல. எங்கேயோ நமக்கு எழுதிருந்தா தான் ஆகும்.
நிறைய படங்களுடைய முடிவுகள் ரொம்ப சோகமாவே இருந்திருக்கு உங்களோட படங்கள்ல கிளைமாக்ஸ்.
நான் கவனிக்கல.
45 வருஷம் ஆச்சு. ஒரு தலை ராகம் roopa வந்து சுபத்ரா அந்த கேரக்டர் இன்னும் யாருமே மறக்கல.
சுபத்ரா
இவ்வளவு வருஷம் ஆனா கூட ஞாபகம் வச்சிருக்காங்களே மக்கள். நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி?
கடவுள் ஆசீர்வாதம் தான் நினைப்பேன். எங்கேயோ நமக்கு எழுதிருந்தா தான் ஆகும். Because நம்ம கஷ்டப்பட்டு பண்ணுவோம், எல்லா படமும் நல்லா சக்ஸஸ் ஆகணும்னு தான் பண்ணுவோம். பட் சிலது ஆகாது. சம்டைம் ஈவன் நான் ஏதாவது ஒரு படம் பண்ணி ஒரு ஆக்டர் ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணிட்டு அது ஹிட் ஆகலைன்னு வச்சுக்கோங்க, நான் அப்போ ஃபீல் பண்ணேன், ஐயோ பாவம் இவர் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஆக்ட் பண்ணியிருக்கிறாரு, ஹிட் ஆகலையே அந்த மாதிரி.
நீங்க சொன்னீங்க 20 படம் நான் வந்து கமிட் பண்ணேன் அந்த படம் வந்த உடனே அப்படின்னு சொல்லி.
ம் ம் ம்
அப்போ உங்களுக்கு தமிழ் எந்த அளவுக்கு ஃப்ளூயண்டா வரும் உங்களுக்கு இந்த படம் நடிக்கும் போது?
அப்போ வந்து எனக்கு தமிழ் அவ்வளோ வராதுங்க. வரும், பட்டு அவ்வளோ ஃப்ளூயண்ட்டாக வராது. But as I was there staying there and all that நான் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அங்கே வந்து அப்போது எல்லா லாங்குவேஜ் ஃபிலிம்ஸ் அங்கே தான் இருந்தது இல்லையா? ஸோ ஒரு நாள் தெலுங்கு பேசுவேன், ஒரு நாள் மலையாளம் பேசுவேன், ஒரு நாள் கன்னடா பேசுவேன்.
கன்னடா.
அதில் வந்து கொஞ்சம் இது இருக்கும். Slowly I picked up.
Okay, okay. 20 படம் கமிட் பண்ண அப்படின்னு சொல்லும்போது லைக் தமிழ்லயே வந்ததா இல்ல எல்லா லாங்குவேஜ் சேர்ந்து உங்களுக்கு 20 படம் வந்ததா?
20 படம் தமிழில் தான் வந்தது.
ஓ! 20மே தமிழ் படம் தான்.
20 வந்தது. நான் நிறைய படம் தமிழில் பண்ணேன். ஒன்று இங்கே ஒன்று சொல்லணும்னா, அதுக்கப்புறம் அந்த அளவுக்கு எனக்கு ஹிட் வரல தமிழில்.
ஆ.
ஏன்னா ரெண்டு விஷயங்க. ஒன்று நான் என்ன நினைக்கிறேன்னா, அது ஒரு ரொம்ப டூ லார்ஜர் தென் லைஃப் இமேஜ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு இமேஜ்.
கரெக்ட்.
அந்த என்ன பார்த்தாலே அதே சுபத்ரா தான். அது வந்து ரியல் லைஃப்ல எனக்கு வந்து ரொம்ப அட்வான்டேஜ். ரியல் லைஃப்ல டிஸ்அட்வான்டேஜ் ஆயிடுச்சு.
ஓ!
ரியல் லைஃப்ல எப்படின்னா, நான் எங்கேயாவது போவேன். ஜஸ்ட் மார்க்கெட்டுக்கோ எங்கேயாவது வெளியில போகும்போது யாராவது பார்ப்பேன். உடனே நான் நல்லா போத்திக்கிட்டு இருந்தேன். எல்லாம் பயப்படுவாங்க.
<laughs> ஆ.
உண்மையாவே சுபத்ரான்னு ஒரு சீரியஸ் கேரக்டர் அப்படின்னு யாருமே ஃபேன்ஸும் ஒரு மிஸ்பிஹேவியர் கிடையாது. வந்து இந்த மாதிரி அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. At the same time real லைஃப்ல என்னன்னா அந்த இமேஜ் வந்து என்னை வந்து ஒரு வட்டத்துக்குள்ளே வச்சிச்சு.
டிஃபரண்ட் கேரக்டர்ஸ பண்ணுவாங்களா? ஆ. கரெக்ட்.
நான் வந்து அதே மாதிரி கேரக்டர்ஸ் எவ்வளோ வரும்? வராது இல்லையா?
உண்ம, உண்ம, உண்ம.
சரி, எனக்கு வந்து அஸ் அன் ஆக்டர் டான்ஸ் பண்ணணும், கிளாமரஸாக இருக்கணும், எல்லாம் பண்ணணும் இருந்தது. I mean I wanted to prove myself. எனக்கு வரும், இதோட இன்னும் நான் ஆக்ட் பண்ண முடியும் அப்படின்ட்டு இருக்கும்.
வெர்சடைலா பண்ணணும்னு ஆச. ஆ, ஆ.
பட் அது ஒர்க் அவுட் ஆகலை. ஒரு 2 படத்தில் அப்படியே போத்திக்கிட்டு பண்ணேன், அதுவும் கிளிக் இல்லை, இதுவும் 2 கட்டம் ஆயிடுச்சு. நல்ல படங்க பண்ணேன் நான் வந்து.
எச்சில் இரவுகள் பண்ணியிருந்தீங்க.
எச்சில் இரவுகள், அது ஒரு நல்ல கேரக்டர், எனக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டர்.
உண்ம, உண்ம, உண்ம. அது ரொம்ப போல்டான ஒரு டெசிஷன் கூட நீங்க பண்ணது நிச்சயமா.
நல்ல
இப்ப இந்த படம் முடியும்போது பொதுவா அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஹிட் ஆகும்போது, பெரிய ஆஃபர்ஸ், அதாவது பெரிய ஹீரோஸ் இப்ப எடுத்துக்கிட்டா, இப்ப அதே 80கள்ல ஒரு பக்கம் rajini சார், ஒரு பக்கம் kamal சார் ரொம்ப பீக்ல இருக்காங்க. Vijayakanth sir, Karthik sir, Prabhu sir எல்லாருமே, மோகன் சார் எல்லாருமே அந்த காலகட்டம் தான் நிறைய பூம் ஆகுறாங்க.
ஆமா.
ஸோ அந்த வாய்ப்புகள் ஏதாவது வந்தது அந்த காலகட்டத்துல இவங்களோட?
அதுதாங்க. அதெல்லாம் அவங்க வந்து அப்போ வந்து ரொம்ப கிளாமரஸ் கமர்ஷியல் ஃபிலிம்ஸ் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களும் கொஞ்சம் வேற படம் பட ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ மணிரத்னம் சார் இல்லை, மேபி அவர் இருந்தா
கரெக்ட். <laughs> ம்.
எனக்கு வந்து சான்ஸ் கிடைச்சிருக்கும்.
தங்கள் கொடுத்த காலகட்டம்.
Somehow it didn't click. நான் வந்து கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆனேன். So I started working in Kannada films. Kannada ஃபிலிம்ஸில் ஃபேமஸ் ஆகிட்டேன்.
ம்.
டாக்டர் ராஜ்குமார் சார் கூட பண்ணேன். So when you just move on கொஞ்சம் அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் தெலுங்கு படம் கொஞ்சம் சிலது பண்ணேன்.
ம்ஹ்ம், ம்.
Then I got married.
Okay, okay.
So வந்து கம்ப்ளீட்டாக கொஞ்ச நாள் ஸ்டாப் பண்ணிட்டேன் ஒர்க்.
தமிழ்ல நடிக்கிறதை விட்டுட்டீங்க நீங்க.
எல்லாமே எந்த லாங்குவேஜ்லையும் ஒர்க் பண்ணேன், ஸ்டாப் பண்ணிட்டேன்.
இமீடியட்டா பண்ண படம் வசந்த அழைப்புகளா நீங்க?
வசந்த அழைப்புகள்.
அதுல டிஆர் சார் வில்லனா பண்ணியிருப்பாரு. எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி ஒரு சைடு நிறைய பேர் பார்த்திருக்கவே மாட்டாங்க அவர் இல்லையா?
ஆமா.
பெண்களை தொடாம நடிச்ச ஒருத்தர். அதுல அப்படியே கான்ட்ராஸ்டான ஒரு கதாபாத்திரம் அது.
ஆமா, ஆமா.
ஏன்னா அந்த படத்துலயுமே ஒரு சோகமான முடிவு. அதாவது உங்களுடைய ஆரம்பத்துல நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப நான் இழுத்து போத்தி நடிச்சிருக்கேன்னு நிறைய படங்களுடைய முடிவுகள் ரொம்ப சோகமாவே இருந்திருக்கு உங்களோட படங்கள்ல.
ம்.
கிளைமாக்ஸ் எது நீங்க இறக்குற மாதிரி இருக்கும், இல்ல அவங்க ஆப்போசிட்ல இறக்குற மாதிரி இருக்கும்.
என்ன நான் கவனிக்கல.
<laughs>
எனக்கு வந்து நம் கன்னடத்துல எந்த லாங்குவேஜ்ல பண்ணா கூட, கிளாமரஸ் கேரக்டர் பண்ணா கூட, ரொம்ப அழுற மாதிரி கேரக்டர் தான் நிறைய வரும். மேபி என் ஃபேஸ் அப்படி.
சுபத்ரா அந்த அளவுக்கு வந்து செட் ஆயிடுச்சு.
சூட் ஆகும்னு நினைக்கிறேன். இங்கேயும் நான் தெலுங்குல வந்து அதுக்கப்புறம் மேரேஜ் ஆயிட்டு செட்டில் ஆனதுக்கு பிறகு கொஞ்சம் டைம் வரும் இல்லையா? அப்ப நமக்கு திருப்பி ஒரு இது ஆகும். ஆக்ட் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு லேடி டைரக்டர்ஸ் இருந்தாங்க. அவங்க கூப்பிட்டு எனக்கு ஒரு சீரியல் குடுத்தாங்க. அது ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. இங்க வந்து நம்ம கோலங்கள், சித்தி அந்த மாதிரி இங்க ஒரு ருத்து ராகாலு அப்படின்ட்டு. அதுல கூட வந்து அழுற கேரக்டர் தான். ரொம்ப ஹெவி கேரக்டர். அதுவும் ரொம்ப நல்ல கேரக்டர்.
ஆனா தெலுங்குல உங்களை அதை சொல்லி தான் ரொம்ப மெயினா உங்களை சொல்லுவாங்க இல்லையா?
ரொம்ப அதுவும் ஆச்சு ஒரு 20 இயர்ஸ் ஆயிருக்கும். பட் இப்பவும் வெளியில போனா ருத்துராகாலு ரூபான்னு தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஏதோ நடிச்சதுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன்.
ஓகே. இப்ப பேசும்போது சொன்னீங்க, எச்சில் இரவுகள் படத்தை பத்தி சொன்னீங்க.
ம்.
நான் சொன்னதுதான் ரொம்ப போல்டான ஒரு டிசிஷன், அந்த மாதிரி ஒரு கதாபாத்திரம் எடுத்து பண்றது.
ம்.
இப்ப ஏன்னா யாசகம் பெறவங்களை பத்திய படம் அது. முழுக்க முழுக்க அவங்களுடைய உணர்வுபூர்வமான காதல், அவங்களுடைய வாழ்க்கை சம்மந்தப்பட்டதா இருக்கும். ஸோ அந்த படத்துல பிரதாப் போத்தன் சார் இருப்பாங்க, நீங்க இருப்பீங்க, வனிதா மேம் இருப்பாங்க, அகைன் ரவீந்தர் சார் இருப்பாரு, சந்திரசேகர் சார் இருப்பாரு.
ம். ஆமா. சந்திரசேகர் இருப்பாரு. ஆமா.
ஸோ அந்த படத்தை நீங்க இந்த மாதிரி ஒரு கதை, ஏன்னா உங்களுக்கு நீங்க ஒரு பெரிய ஹிட்டான ஒரு படத்துல நீங்க ஆயிட்டு அதுக்கப்புறம் கமிட் பண்றீங்க, இந்த மாதிரி ஒரு கதை வருது, எப்படி ஓகே பண்றீங்க இந்த மாதிரி பண்ணலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு?
அது வந்து ஏஎஸ் பிரகாஷம் சார் அப்படின்ட்டு அவர் வந்து புரொஃபசர்.
டைரக்ட்
அவர் வந்து டைரக்ட் பண்ணாரு. அவர் வந்து சொன்னதுக்கப்புறம் I was very interested. அந்த படம் பண்ணும்போது நெறைய விஷயம் தெரிஞ்சது. அங்க அந்த மாதிரி ஒரு சங்கம் இருக்கும் அவங்களுக்கு. அப்புறம் ஒரு ஏரியா நீ போ, ஒரு ஏரியா நான் அப்படின்ட்டு. அது இன்னொரு இன்ட்ரஸ்டிங் திங். அதுல வந்து ஒரு சீன் இருக்கும். அதுல வந்து நான் பிரதாப் போத்தன் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் சமைக்கணும்னு சொன்னா நான் அழுதுட்டு இருப்பேன். ஏன்னா சமைக்க வராது.
சமைக்க தெரியாது அந்த மாதிரி.
ஸோ அது வந்து that fact எனக்கு அப்பதான் புரிஞ்சது. கரெக்ட் இல்லையா? அவங்களுக்கு சமைக்க தெரியாம இருக்கலாம்.
அந்த பாழடைஞ்ச வீட்டுல நீங்க ரெண்டு பேரும் இருக்கிற மாதிரி சீக்வன்ஸ் அந்த மாதிரி.
தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல் சீன்ஸ் இருக்கும். நல்லபடியா இருக்கும். பிரதாப் போத்தன் சார் பாவம் இப்ப இல்ல, நல்ல ஆளு. அதுல வந்து எல்லாம் எச்சில் எல்லாம் வந்து சாப்பிட்ட மாதிரி சீன் இருக்கும். அவரு என்ன கிண்டல் பண்ணிட்டே இருப்பாரு. நீ நேஷனல் அவார்டுக்காக இவ்வளோ நேச்சுரலா பண்ணிட்டு இருக்கிற அப்படின்ட்டு. சார் அதுக்கு இல்ல சார், சீன் இருக்கு இல்லையா, நான் பண்ணணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி அது அந்த படத்தினால நான் மொரீஷியஸ், ரஷ்யா ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ்க்கெல்லாம் போயிட்டு அங்கெல்லாம் போயிட்டு வந்தேன்.
ஓ, சூப்பர். நீங்க சொன்ன மாதிரி பிரதாப் சார் சொன்னதுதான். இப்ப நம்ம ஓகே அங்க அது செட்டு அது எல்லாமே நம்ம பண்றோம் அப்படி இருந்தா கூட ஒரு நடிகையா வந்து இந்த மாதிரி சீக்வன்ஸ் வரும்போது ஒரு சின்ன தயக்கம் இருக்கும் ஒரு நடிகரா இருந்தா கூட.
ம்.
பட் உங்களுக்கு அதெல்லாம் எதுவுமே இல்லையா அந்த படம் பண்ணும்போது?
இல்லங்க. ஒன்ஸ் I accept that எனக்கு கேரக்டர் புடிச்சிருக்குன்னா, நான் ரொம்ப எங்கேயோ போயிடுவேன் அதுக்காக. சில கன்னடா ஃபிலிம்ல சின்ன ஆக்சிடென்ட் ஆயிருக்கிறது இருக்கு. அந்த மாதிரி எல்லாம் இருக்கு.
ஓ, ஷூட் அப்ப நடந்திருக்கு.
பட் என்ன வந்து நான் தயங்க மாட்டேன். இது பண்ணணும், இது பண்ணக்கூடாது அப்படின்னு தயங்க மாட்டேன்.
இப்போ உங்க கேரக்டர் அதுல வந்து மானம் தான் பெருசு, அதுக்காக வந்து பிச்சை கூட எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி யாசகம் நீங்க பெற மாதிரி நீங்க இருக்கும்.
ம், ம்.
அந்த கதாபாத்திரம் அப்படிதான் இருக்கும். உங்களை காப்பாத்துறதுக்கு வனிதா அவர்களுமே கூட இருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு அந்த மாதிரி அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புமே அந்த கதையில இருக்கும்.
ம், ம்.
பிரதாப் சார் வந்து அப்படியே ஆப்போசிட்டா இருப்பாரு. உயிரே போனாலும் நான் வந்து யாசகம் மட்டும் பெற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ போல்டா இருப்பாங்க.
யாசகம் பண்ணுவேன்.
கிளைமேக்ஸ் வரைக்குமே அது இருக்கும். இறுதி காட்சியுமே அப்படிதான் இருக்கும். மூட்டை தூக்கி தான் அந்த காசை தான் குழந்தைக்கு பால் வாங்கிட்டு வருவாங்க, அது மாதிரி இருக்கும்.
ஆமா.
ஸோ அது எப்படி இருந்துச்சு? அகைன் இந்த படத்துடைய கிளைமேக்ஸுமே சரி, ஒரு போராட்டம், அது முடிஞ்ச அப்புறம் அந்த அந்த படத்தோட இறுதி காட்சியுமே ரொம்ப ஒரு பாதிப்பு உள்ளாக்குற மாதிரி தான் இருக்கும்.
ஆமா, ஆமா.
அந்த கை குழந்தை வந்து இன்னொருத்தவங்க தூக்கிட்டு போய் யாசகம் பெறுற மாதிரி முடிச்சிருப்பாங்க படத்தை.
ஆமாமா, ஆமா. அது கூட ரொம்ப டச்சிங்குங்க. அதுவும் என் மைண்ட்ல அப்படியே எச்சான ஒரு சீன். ரொம்ப நேச்சுரல் ஆல்சோ. என்ன அது சடனா வந்து அது நீங்க ஹாப்பி எண்டிங் பண்ணா கூட நல்லா இருக்காது.
உண்மை, உண்மை, உண்மை.
ஸோ அந்த ரைட்டர், அந்த டைரக்டர் வந்து எவ்வளோ அதுல வந்து அவங்க தாட் வச்சுட்டு தான் எழுதியிருக்காங்க. ஸோ நாங்க பண்றதுல எங்களுக்கும் ஒரு தோ அந்த மொமெண்ட்ல ரொம்ப கொஞ்சம் பாதிக்கும். பட் படம் பார்க்கும்போது கரெக்ட் தான் இது அப்படின்னு தோன்றும்.
உங்க ரெண்டு பேருக்குமான காதலுமே கூட அதுல ரொம்ப ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க.
ரொம்ப அழகா சொல்லுவேன்.
ஏன்னா அந்த
ரொம்ப நல்ல பாட்டும் இருக்கு அதுல. ரொம்ப நல்ல பாட்டு.
பூமையில வீசும் பூங்காற்றே வந்து பூத்து நிக்கு ரெண்டுமே ரொம்ப அந்த படத்துல அந்த பாடல் ரொம்ப ராஜா சார் வந்து ரொம்ப அருமையா போட்டிருப்பாரு.
பூங்காற்று ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் பாலு மகேந்திரா சார் கேமரா. இங்க செட்டுக்கு போன உடனே, அம்மா எடுத்துடு எடுத்துடு ஏதாவது இருந்தேங்க சார், ஒண்ணுமே போடல சார் அப்படின்னுவேன். இல்லை நான் கொஞ்சம் ஆர்டிஸ்ட் இல்லையா, கொஞ்சம் லிப்ஸ்டிக் போட்டுட்டு போவேன். லிப்ஸ்டிக் எடுத்துடுவாரு. இல்லை சார், என் லிப்ஸ் கூட அதே மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். லிப்ஸ் ஒரிஜினல் லிப்ஸ் சார் அனுவேன். எனக்கெல்லாம் தெரியும் எடு அன்னுவாரு. அது இன்னும் நல்லா இருக்கும். அப்போ என்னன்னா காலையில 7 o'clock call sheet வரும். அப்போ வந்து நான் ஆல்ரெடி நிறைய படம் ஒத்துருந்தேன். ஸோ 2-3 ஷிஃப்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருப்பேன். ஸோ ஏதோ ஒரு நேரத்துக்கு 7 o'clock போயிடுவேன். போன 7 to 10, 11 பண்ணுவார். சன் வந்த உடனே பிரேக் பண்ணார். நல்லா நாங்கள் எல்லாம் உட்காந்து நல்லா அரட்டை அடிச்சிருப்போம்.
அது
திருப்பி 4 o'clock எல்லாம் சன்ஷைன் போனதுக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுவார். வெயில் இருக்காது.
அந்த படத்துல நீங்க ரொம்ப அழகா இருப்பீங்க மத்த படங்களை விட. சொன்ன ரொம்ப நேச்சுரலா வந்து சொன்னீங்களே, Makeup எதுவுமே இல்லாம நிஜமாவே அந்த படத்துல பார்க்கும்போது இன்னும் ரொம்ப
Thank you. ஆமா, கரெக்ட். அது it depends upon cameraman.
Shankar சாருக்கும் உங்களுக்கும் அந்த படத்துல இருக்கும். அந்த மாதிரி இதுல இருக்கிற உரையாடல்களுமே அப்படிதான் இருக்கும் இல்லையா? இப்ப நீங்க என்னதான் இருந்தாலுமே அவரை பசியில விட்டுற கூட சாப்பாடு கொடுன்னு நினைப்பீங்க நீங்க. ஆனா அவர் ரொம்ப அதுல அடமெண்டா இருப்பாரு.
ம், ம், ம்.
அந்த ஒரு சீக்வன்ஸே இருக்கும். நீங்க அது எனக்கு பார்க்கும்போது டக்குனு ஒரு மாதிரி இருக்கும். அதாவது அளவு முழு சாப்பாடு ஒண்ணு இருக்கும், காசு சம்பாரிச்சு கொடுப்பீங்க, நான் சாப்பிட்டுட்டு நீங்க சாப்பிட்டா கையில கொடுக்கல குப்பத்துல போட்டாதான் அது எங்களுக்கு சொந்தமாகும் அப்படின்ற மாதிரி எடுத்துட்டு போய் சாப்பிடுற மாதிரி இருக்கும்.
ஆமா, ஆமா. அந்த மாதிரி இருக்கும்.
ஸோ அந்த சீன் எல்லாமே ரொம்ப ஒரு மாதிரி டச்சிங்கா இருக்கும் எழுதின விதமே.
டச்சிங்க ரொம்ப அதெல்லாம் நான் கேட்டு தான் நான் அந்த படம் ஒத்துருக்கிறேன். நல்ல சீன்ஸ் அதெல்லாம் வந்து ஒரு மாதிரி நம்ம கம்ஃபர்ட் லெவல்ல இருந்து பண்றதுல பெருசு ஒண்ணும் கிடையாது. இந்த மாதிரி சேலஞ்சிங் ரோல்ஸ் இருந்தா தான் நல்லா இருக்கும்.
ஏன்னா அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லும்போது, ஐயோ உன் எச்சி நல்லா ருசியா இருக்கியா சாப்பிட்றதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்க. அப்படின்னா அவங்க அந்த மாதிரி சாப்பாடு தானே அவங்க எல்லாருமே யாசகம் வாங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்றது வந்து ஒரு வசனத்திலேயே அவரு கடத்திடுவாரு அந்த படத்துல அவரு.
<laughs> ம், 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 ம். அதான். அவரு ரொம்ப ரிசர்ச் பண்ணி அதெல்லாம் பண்ணியிருக்கிறாரு. ஸோ He deserves the compliments.
Okay.
நல்லவர், ரொம்ப நல்லவர் சார்.
தொடர்ந்து நீங்க பண்ண படங்கள் இப்ப எங்க அம்மா மகாராணி ஆகட்டும், அதுலயுமே அந்த மாதிரி
நான் மயில் பண்ணியிருக்கிறேன். துரை சார் கூட மயில் பண்ணியிருக்கிறேன். நல்ல படமா பண்ணியிருக்கிறேன். அதான் சொன்னேன்ல, அந்த நேரத்துல வந்து மேபி அகெயின் டெஸ்டினி. எப்பவுமே வந்து ஒரு ஆர்டிஸ்ட்க்கு ஒரு மூவிக்கு ஒரு அது தனி ஒரு ஃபேட் இருக்கும். அது எப்படி நடக்கும்னு நம்ம கையில இருக்காது. ஒரு சின்ன ராங் டேட் ரிலீஸ் ஆனா அந்த படம் போயிடும். அந்த மாதிரி இப்போ நம்ம பெரிய ஹீரோஸ்க்கும் பார்க்குறோம். அந்த மாதிரி சிலது மெயின்லி கொஞ்சம் என்னோட இமேஜ்னால கூட கொஞ்சம் எனக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆயிருக்கு.
டிஆர் சாருடைய 2வது படம் வசந்த அழைப்புகள்ல கவுண்டமணி சார் ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாங்க.
ஆமா.
அது லேட்டர் பார்ட்ல நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு காமெடியனா நம்ம பார்த்திருக்கோம். பட் அந்த படத்துலலாம் அப்படி ஒரு கதாபாத்திரம் கிடையாது. அவரும் இடிச்சபுளி செல்வராஜ் சாரும் பண்ணியிருப்பாங்க. அவரும் ரொம்ப ஃபேமஸ் காமெடியன் ஆனார் அதுக்கப்புறமா.
ஆமா, ஆமா. ஆமா.
அவரோட ஒர்க் பண்ண அனுபவங்கள் இருக்காது அது உங்களுக்கு?
ரொம்ப நல்லா இருக்குங்க. பட் அவங்கெல்லாம் வந்து ஒரு ஜீனியஸ் மாதிரி. நான் மயில் கூட பண்ணியிருக்கிறேன் அவர் கூட. நெறைய படம் பண்ணியிருக்கிறேன். அவங்க வந்து எப்படி அந்த சீன்ல வந்த உடனே அவங்க ஒரு ஜகாஜக ஒரு ஆக்டிவேட் பண்ணிடுவாங்க. ஹோல் செட்டு ஒரு இதாயிடும். ஏன்னா நல்ல ஆர்டிஸ்ட்டுங்க. நல்லா enjoy working with them.
Okay.
நெறைய கத்துக்கணும் அவங்க கூட. நல்லா.
ஏன்னா அவருக்கும் ஆரம்ப காலம் கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷம் தான் இருந்தது அந்த படம் பண்ணும்போதெல்லாம் அவர் வந்து.
ஆமா, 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 ஆமா.
நீங்க சொன்னீங்களே பெரும்பாலும் வந்து கதைக்கு முக்கியத்துவம் இருக்கிற கதாபாத்திரம் இல்ல உங்களை சுபத்ரான்ற கேரக்டர் ரிஜிஸ்டர் ஆனதுனால என்னையுமே அந்த மாதிரி கேரக்டர்ஸ் தான் கொடுத்தாங்கன்னு சொன்னீங்க.
ம். ம், ம்.
உங்களுக்கு வேற ஏதாவது அப்படி ஒரு கிளாமரஸா இல்ல நீங்க எதிர்பார்த்த மாதிரி வேற கதாபாத்திரங்கள் வந்து அப்படி வந்து உங்களால பண்ண முடியாம போச்சா டேட் கிளாஷ்ல ஏதாவது அந்த மாதிரி?
சிலது விட்டு போயிருக்குது. அதுல வந்து சிலது நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த அந்த அப்ப தெரியாது டேட்ஸ் வரும். சிலது வந்து அவங்க பண்ற ஆஃபர் வந்து நமக்கு பிடிக்காது. I mean the way they speak and all that அது கொஞ்சம் பிடிக்காது.
அப்ரோச் வந்து தப்பா இருக்கும்.
அப்ரோச் வந்து நல்லா இருக்காது. அதுக்கடியில கன்னடத்துல வந்து கமர்ஷியல் படம் கூட பண்ணியிருக்கிறேன். சாங், டான்ஸு, காமெடி அந்த மாதிரி கூட பண்ணியிருக்கிறேன். இந்த இமேஜ் நான் எனக்கு அங்க வந்து டிஸ்டர்ப் பண்ணல.
ஓகே.
அதனால பண்ணியிருக்கிறேன். பட் அகெயின் தெலுங்குல கூட வந்து நான் ஆர்ட் படம் தான் பண்ணியிருக்கிறேன். படத்துல வந்து ஆர்ட் படம் தான் தெலுங்குல. இப்போ கூட எனக்கு வந்து கொஞ்சம் ஆர்ட்டு ஃபிலிம்ஸ்ல பண்ண ஆர்டிஸ்ட் தான் ஒரு பேர் இருக்கு.
ஓகே.
அதுக்கப்புறம் of course I took a break. அதனால வந்து அவ்வளோ கமர்ஷியல் படம் பண்ணல.
பண்ணது. இப்ப நீங்க தெலுங்கு சினிமா ஆர்ட் ஃபிலிம் சொல்றதுனால இப்ப தாசி படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சென்சேஷன்.
ம். நிறைய தெரியும்.
அந்த படத்துக்கு 4 நேஷனல் அவார்டு இல்லைங்களா?
ஆமா.
கிட்டத்தட்ட நிறைய கேட்டகரியில வாங்குச்சு அந்த படம்.
நல்ல கேட்டகரி.
ஸோ அதே நான் சொன்னேன், அந்த படத்துல அவ்வளவு அழகா இருப்பீங்க நீங்க. ஏன்னா அது அந்த பார்க்கும்போதே அந்த அந்த மாதிரி ஒரு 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 ராணி அப்படின்ற ஒரு
<laughs> கரெக்ட். அது என்ன தெரியுமா? ஆக்சுவலி எனக்கு வந்து தாசி கேரக்டர் பண்ணணும்னு ஒரு என்ன மெயின் ரோல் அது. பேரு கூட தாசின்னு தான் இருக்கும்.
கரெக்ட் கரெக்ட் ஆமாமா.
ஸோ அந்த கேரக்டர் பண்ணணும்னு ஒரு ஆசை இருந்தது. அந்த ப்ரொடியூசர் டைரக்டர் நரசிங்கராவ் அவரு அப்படியே முகத்தில் சொல்லிட்டார், நீ தாசி மாதிரி இருக்க மாட்டேம்மா, அப்படியே எவ்வளோ கருப்பு அடிச்சு நாங்கள் ஏன் அவ்வளோ கஷ்டப்படணும், வேண்டாம், நீ இந்த தொரசானி கேரக்டர் பண்ணணும் அப்படின்னு அவர் எக்ஸ்பிளைன் பண்ணார்.
நர்சிங்.
இந்த மாதிரி கேரக்டர் ஈக்குவல் கேரக்டர், அது ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆமாமாமா.
ஆக்சுவலி எங்கேயோ என்ன பவன் கல்யாண் சார் பார்த்துட்டு அந்த படத்தை பற்றி பேசினார் எனக்கு.
ஓ!
அவரு பார்த்து நோட்டீஸ் பண்ணாருன்னா தென் I thought okay நம்ம பண்ணுறது. Once I accepted, I put my whole heart in it. ரொம்ப நேச்சுரலாக பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணிட்டு, அங்கேயும் ஏகே பீர் அப்படின்ட்டு நல்ல கேமராமேன், அவர் இப்படி தான் வித்தவுட் மேக்கப் நல்லா. அது அகெயின் டைரக்டர் வந்து நல்லா ஹோம்ஒர்க் பண்ணிட்டு நமக்கு அது வந்து நல்லா ப்ராப்பராக சொல்லி கொடுத்தாங்கன்னா நமக்கு கூட அது சில புஸ்தகங்கள் கொடுத்தாங்க எனக்கு, இதெல்லாம் படிச்சு பாருங்க அப்படின்ட்டு. அப்புறம் எங்கள் அம்மா, எங்கள் தெரிஞ்சவங்க எல்லாம் அந்த மாதிரி ஸ்டோரி சொன்னாங்க, இந்த மாதிரி படம் பண்ணிட்டு இருக்கிறேன்னா, ஆமாம் இருந்தது அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம், ஒரு இது இருந்தது, சோஷியல் ஈவில்னு சொல்லுங்க, அந்த மாதிரி இருந்தேன்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் அதெல்லாம் பண்ணி அப்புறம் அவங்க அப்படியே ஸ்கெச்சஸ் போட்டு கொடுத்தாங்க, இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்ட்டு. நான் கூட ஒர்க் அவுட் பண்ணி அதுக்காக. So I think it turned out well.
Archana மேமோட பண்ணது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு அந்த படத்துல?
ரொம்ப நல்லா இருந்தது. We are again very good friends. நல்ல ஜோவியலாக இருந்தது அட்மாஸ்பியர். எனக்கு வந்து கொஞ்சம் ஒன்று என்னென்னா, ரெண்டு heroine சொன்ன உடனே எனக்கு ரொம்ப கொஞ்சம் தயங்கல் தான். ஏன்னா ஒரு காம்படிஷன் இருக்கும், எப்பவுமே வந்து மைண்ட் ஃப்ரீயாக இருக்காது.
ம், ம், ம்.
அதுக்கு இன்னும் நிறைய டயலாக் இருந்தால் நமக்கு ஒரு கஷ்டம், அதுக்கு ரெண்டு பாட்டு இருக்கா, நமக்கு ஒரு பாட்டு இருக்கா. அந்த காலத்துல. இப்போ it doesn't matter, but அப்போ வந்து இதெல்லாம் இருக்கும் மனசுல. ஸோ பட் எனக்கு என்னமோ நிறைய படம் இந்த ரெண்டு heroine படம் தான் வந்திருக்கு, நிறைய பண்ணியிருக்கிறேன்.
நெறைய பண்ணியிருக்கீங்களா அந்த மாரி?
கன்னடத்துல கூட அப்படிதான் பண்ணியிருக்கிறேன்.
மலையாளத்துல எல்லாத்துலயுமே நீங்க அந்த மாரி பண்ணியிருக்கீங்க.
எல்லாத்து ஆக்சுவலி சில படங்கள் வந்து த்ரீ ஹீரோயின்ஸ் மாதிரி கூட பண்ணியிருக்கிறேன்.
<unintelligible>
But fortunately I had nice comfortable journey with all of these people.
Nice. Srividya மேமோட நீங்க மலையாளத்துல நடிச்சிருக்கீங்க இல்லையா நீங்க?
ஆமாம், அவங்க மகளா பண்ணியிருக்கிறேன். She used to be so sweet with me. ரொம்ப நான் மேரேஜ் பண்ணதப்போ கூட அவங்க ரொம்ப, என் பையன் பிறந்தப்போ ஒரு வாட்டி ஏர்போர்ட்டில் பார்த்தேன். அவங்க ரொம்ப இது இது பண்ணாங்க, நல்ல டெசிஷன் எடுத்துருக்கிற நீ, எந்த டயத்தில் எந்த வயசுல என்ன பண்ணணுமோ அதான் பண்ணணும்னு. இப்போ ஹீரோயின்ஸ் பார்த்தா தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். கரெக்டாக டயத்தில் மேரேஜ் பண்ணிடுவாங்க, பசங்க ஆயிடுவாங்க, திரும்பி ஆக்ட் பண்ணுவாங்க. That's very good. அந்த காலத்துல கொஞ்சம் இருந்தது, அந்த பண்ணும்போது நடிக்க வராது, பசங்க இருக்கக்கூடாது, அந்த மாதிரி எல்லாம் இருந்திருக்கும்.
கல்யாணம் ஆயிட்டா வந்து திருப்பி நடிக்க வர்றதுன்றது ஒரு
பட் அந்த காலத்திலே I mean I was clear. நான் இப்போ கல்யாணம் பண்ணணும், இப்போ ஃபேமிலி ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அந்த மாதிரி.
ம்.